வாழ்வோம். முதல்ல நாம என்ன பண்ணணும்னா பணிந்து போகணும். அது ரொம்ப முக்கியம். யாரையும் பகைச்சிட்டு போகும். ஆனால் அந்த பணிவதற்கும் அர்த்தம் இருக்கும், அந்த பணிந்ததுக்கு பலன் கிடைக்கும். நீங்க பணிய பணிய குட்டி இருந்தான்னு வச்சுங்களேன், நீங்க கோழை. உங்க வாழ்க்கையில வாழவே முடியாது. ஏன்னா குனிஞ்சு குனிஞ்சில போயிட்டீங்க, எப்படி நின்று வாழ முடியும்? அப்ப பணிவது என்பது அவனுக்கு மரியாதை கொடுக்கும், வயதிற்கு சூழலுக்கு. முதல்ல யாரை பார்த்தாலும் பணிங்க, தப்பில்லை. ஆனால் அதற்கு அவன் தகுதிதானாங்கிறத ரெண்டாவது கட்டத்திலே நீங்க முடிவு பண்ணணும். தகுதி இல்லாதவன்ட்ட போய் குனியாதீங்க, பணியாதீங்க. உங்களை அதுக்கு பிறகு சேர்ந்துனான்னா அவனும் குனியும். அது எந்த விதத்துல வைப்பீங்களோ அது உங்களுடைய கைவலி. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இதை கடைபிடிக்கணும். அஹிம்சை என்பது கரெக்ட் தான். முடியாத இடத்தில் அஹிம்சை எப்படி வரலாம்? பணியை வைத்து அஹிம்சையை சொல்லிக் கொடுக்கலாம். அப்பதான் பயம் இல்லைன்னா வரமாட்டாங்க. அன்பை போதிப்பதற்கு கூட வாத்தியார் என்ன பண்றாரு? கம்பை காட்டி தான் அன்பை பயம் இல்லையா? பிள்ளைகளை தாய் கூட அதட்டி தான் கையில வச்சிருப்பான். ஒரு கத்து கத்துறான்னா பையன் பயந்துவான். ஆனா நம்ம ஒண்ணும் அடிக்க மாட்டான், கத்துவான் பாசத்தோட தான். பையன் தப்பு பண்ணிடக்கூடாது. அப்ப என்ன தேவைப்படுகிறது? ஒரு அதட்டல் இல்லையா? இது இருந்தாதான் முடியும். அப்ப இங்க வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு குருபிரான்ட்ட சீடர்களாக சேர்கிற பொழுது அந்த குருவை நீங்க எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? தனக்கு உவமை இல்லாதவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க எந்த விஷயத்தையுமே ஏற்றுக்கொண்டாதான் அது உங்களுக்கு பயன்படும். நீங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா காணாம போயிடும். கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, வாத்தியார் பாடம் எடுக்கிறாரு, ஃபர்ஸ்ட் பெஞ்சில தான் இருக்கிறீங்க, சொல்லுதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. அவர் மூஞ்சி அவர் வாயை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா உங்க நினைப்பெல்லாம் எங்க போகும்? டான்ஸ் கிளாஸ் போகணுமே அஞ்சு மணிக்கு, இவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் போட்டாருன்னா டான்ஸுக்கு போக முடியாத, இது ஓடிக்கிட்டே இருக்கும். டப்புன்னு அவரு நம்ம மூஞ்ச பார்த்து அந்த கண்ணை பார்த்தாலே தெரியுது, இது எங்கேயோ இங்க இருந்து என்ன பண்ணிட்டான், கோலாலம்பூர்ல இருந்து பினாங் போயிட்டான்னு சொல்லி கையில இருந்த சாக் பீஸ ஒரு தூக்கி அப்படி ஒரு வீசு வீசுவார். இவன் முழிச்சிட்டு பாப்பா, இப்ப நான் என்ன சொன்னேன் சொல்லுன்னு தெரியாது. கிளாஸ்ல தான், வாத்தியாருக்கு முன்னாடிதான் கேட்டுக்கிட்டு தான், தூங்கல, கண்ணை திறந்துதான் இருக்கா. என்ன பண்ணலைன்னா சொன்னதை எல்லாம் வாங்கல, உள்வாங்க.
நம்ம வாழ்க்கையில இப்படித்தான் இழந்து கொண்டு இருக்கோம். சொல்லுங்க, விட்டுறக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக கேட்கணும். இல்ல நமக்கு இப்ப கவனம் இல்ல, எந்திரிச்சு வேஸ்ட் பண்ணு சார், இப்ப என்னால கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, இப்ப நான் ஒரியா இருக்கேன், எனக்கு ஆயிரம் problem, just leave it, just good. ஏன்னா நீங்க ஒரியா இருக்கிற போது, கவனிக்க முடியாத போது இருந்த நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க, ஒண்ணும் பதிச்சிருக்க மாட்டீங்க. அவர் என்ன பண்ணாருன்னா உங்களுக்கு சொல்லதெல்லாம் சொல்லியாச்சுன்னு முடிவு பண்ணிருப்பார். அதுக்கப்புறம் நீங்க போகும்போது உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் சொல்லியாச்சுன்னு இதை சொல்லாம வேற கதை விட்டுக்கிட்டே இருப்பார். நமக்கு என்ன இருக்கும், நம்ம பிரச்சனைக்கு வந்தா அவர் சொல்லவே இல்லையே, போன தடவை நீங்க உட்கார்ந்து இருக்கும்போது அவர் சொன்னாரு, மாம்பழ சீசன், மாம்பழம் வாங்கி திங்காதீங்க, தின்னா உங்களுக்கு ஒத்துக்கொள்ளாது, சுகர் கூடும், பேதி போகும், உம் சளி பிடிக்கும், இதெல்லாம் முதல் சொன்னார். நம்ம அதை காதுலயே வாங்கல, கேட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ ரெண்டாவது கிளாஸ் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாரோம், வீட்டுல ரெண்டு மூணு மாம்பழத்தை தின்னுட்டு நம்ம என்ன கேட்க வந்தோம்னா, மாம்பழம் தின்னதுல இருந்து பேசியா போகுது, தொண்டை புடிச்சிட்டு இருக்குது, இதுக்கு என்ன மருந்துன்னு கேட்கலான்னு வந்தா அவர் அதை பத்தியே பேச மாட்டார். மூஞ்ச பார்த்தா தெரியும் அவர் சொல்லிடுவாருன்னு தானே சொன்னாரு, சொல்லட்டுமே இருந்தா அவர் சொல்லியாச்சு ஏற்கனவே. போட்ட விட்டது யாரு? மாம்பழம் நீ திங்க கூடாது, தின்னா உனக்கு நோக்காடுன்னு சொல்லி அப்பவுமே சொல்லிட்டாரு. நம்ம வேக்காடு என்ன ஆகல, நம்ம என்ன வேக்காடுல இருக்கோம்? அரைகுறை வேக்காட்டுல இருக்கோம். இப்படிதான் நிறைய இடங்களை நம்ம இழந்துருக்கோம் இல்லையா? அததான் திருவள்ளுவர் சொல்றார், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேரணும். கேட்டுட்டு இருக்க கூடாது, தாழை பிடிச்சணும். இந்த தாழ் சேர்வது என்பதற்கு நிறைய பொருள். அந்த தாழுக்கு வந்து ஒண்ணு ரெண்டு மீனிங் இல்லை, ஏகப்பட்ட பொருள். இந்த தாழ் பாதம்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம், அன்புன்னு சொல்லலாம், நிறைய சொல்லலாம் இல்லையா? அந்த தாளை சேரணும், குருவோடு நாம் சேரணும். அப்போ ஒத்த கருத்துடையவர்களாக நீங்க அங்க இருக்கணும். அவர் சொல்வதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நான் நம்புகிறேன், இது எனக்கு பயன்படும் என்று ஒரு விழிப்புணர்வோடு கவனத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தா என்ன கிடைக்கும்னு சொன்னா, அவர்களுக்கு தான் மனக்கவலை மாற்ற முடியாதவர்களுக்கு தனக்கு ஓமை இல்லான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் இல்லை இல்லையா? அந்த மாதிரி குருவிடம் உங்களை ஒப்படைக்காதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்களுடைய மனக்கவலைகளை, குற்றம் குறைகளை மாற்ற முடியும்.